ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க ஐடா. உங்க எல்லாரையும் இந்த நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சிக்கு அன்போட வரவேற்கிறேன். நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே பிரச்சனைகள், போராட்டங்கள், சவால்கள், படிக்கட்டுகள், இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஓடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்குரிய நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா?
அக்கா, என்ன உபவாச கூட்டத்துக்கு கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டேன் தேன்மொழி. பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். என் வீட்டுக்காரரும் ஆபீஸுக்கு போயிட்டாரு. ஆமா, எட்டரைக்கு வர்றேன்னு சொன்ன, எட்டுக்கே வந்துட்ட.
எங்க வீட்லயும் எல்லாரும் போயாச்சு, அதான் வந்தேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுவோம்க்கா, அப்புறம் கிளம்புவோம்.
இன்னைக்கு என்ன சமையல் செஞ்சா தேன்மொழி?
இன்னைக்கு கூட்டத்துக்கு போறதுனால நானும் காலையிலே கிளம்ப வேண்டி இருந்துச்சா, அதனால பெருசா ஒன்னும் செய்யல. சாதம் மட்டும் பண்ணி மோரை ஊத்தி கொடுத்துட்டேன்.
தொட்டுக்கிட
ஊறுகாய் வச்சு விட்டேன். என் வீட்டுக்காரரு வடை வாங்கிக்கிடுவாரு.
காலையில என்ன பண்ணுன?
Bread and jam. ஆமா, நீங்க என்ன பண்ணீங்கக்கா?
நமக்குத்தான் போன வாரமே இந்த உபவாச கூட்டத்துக்கு போவோன்னு தெரியும் இல்லையா? அதனால நான் எல்லாத்தையும் ஏற்கனவே தயார் பண்ணிட்டேன். நேத்து ராத்திரி என் ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல இருந்து வரும்போதே மீன் வாங்கிட்டு வரச் சொன்னேன். நேத்து ராத்திரியே மீன் குழம்பு வச்சேன். கொஞ்சம் மீன் பொரிக்கிறதுக்காக மசாலா தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இட்லி மாவு அரைச்சி ரெடியா வச்சிருந்தேன். பீன்ஸையும் ராத்திரியே வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டேன். காலையில ஒரு மணி நேரத்துக்குள்ள இட்லி சட்னி பண்ணி சாதம் வச்சு பீன்ஸ் பொரியல் பண்ணி மீனையும் பொரிச்சிட்டேன். நேத்து வச்ச மீன் குழம்பையும் எடுத்து எல்லாருக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அப்புறம் சத்து மாவு வீட்லயே பண்ணி திரிச்சு வச்சிருக்கிறேன். பாலை காய்ச்சி சத்து மாவை கலக்கி அதையும் எல்லாரும் காலையில குடிச்சோம். என் பொண்ணுக்கும் பையனுக்கும் கண்ணாடி முட்டை வேற பண்ணி கொடுத்தேன். அரை மணி நேரத்துல பாத்திரங்களெல்லாம் கழுவி தொடச்சி உள்ள வச்சுட்டேன்.
அக்கா, உங்க வீடு எப்பவும் சுத்தமா இருக்கும், எப்படிக்கா மெயின்டைன் பண்றீங்க?
என் கூட வேலை பார்த்த நிறைய டீச்சர்ஸ் வீடுகளை நான் பார்த்திருக்கிறேன். பார்க்கவே சகிக்காது பாத்துக்க. துவைச்ச துணியெல்லாம் ஒரு சேர்ல இருக்கும். லாண்ட்ரி பைய சுத்தி அழுக்கு துணி கிடக்கும். வீடு தூசியா இருக்கும். செவர்ல ஒற்றையா இருக்கும். ஜிங்க் ஃபுல்லா பாத்திரம் கழுவாம கிடக்கும். கிச்சன் சுத்தமா இருந்தா தானே சமைக்க தோணும். வீடு சுத்தமா இருந்தா நமக்கும் சந்தோஷமா இருக்கும்.
வேலைக்கு போறவங்களுக்கு வீடை சுத்தமா வச்சிருக்க நேரம் இருக்காது இல்லையாக்கா? அது மட்டும் இல்ல, அவங்க டயர்டா வருவாங்க, வந்த உடனே ரெஸ்ட் எடுக்கணும்னு தானே இருக்கும். அவங்க எப்படி வேலை செய்வாங்க?
இல்ல தேன்மொழி, நீ சொல்றதெல்லாம் தப்பு. தினமும் வேலைக்கு போறாங்க. அப்போ நான் வேலைக்கு போறேன், என் வீடு குப்பையாத்தான் இருக்கணும்னு சொன்னா அது எப்படி இருக்குது? ஏத்துக்கிடுறது மாதிரியே இல்ல.
அவங்க என்ன செய்யணும்னு நீங்க சொல்றீங்க?
தேன்மொழி, நல்லா பிளான் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். பலசரக்கு ஜாமான்களை ஒரு மாசத்துக்கு வாங்கி வச்சிரணும். காய் பழங்களை ஒரு வாரத்துக்கு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சிரணும். அடுத்த நாள் என்ன சமைக்க போறோங்கிறத முந்தின நாளே முடிவு பண்ணிரணும். அப்புறம் எல்லாரும் கண்டிப்பா செய்ய வேண்டியது என்னன்னா, ராத்திரி கிச்சனை நீட் பண்ணிட்டு தான் படுக்கணும். எல்லா பாத்திரத்தையும் கழுவி தொடச்சி வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்.
தினமுமாக்கா?
ஆமா, செய்ய செய்ய அது பழகி போயிரும். அப்புறம் அடுத்த நாள் நம்ம சீக்கிரமே கிளம்பணும்னா தேவையான அரிசி, பருப்பு, மசாலா இது எல்லாத்தையும் கிச்சன் கவுண்டர்ல எடுத்து வச்சிட்டு படுக்கலாம். காய வெட்டி வச்சிடலாம், கீரைய கிளீன் பண்ணி வச்சிடலாம். காயையோ கீரையையோ கழுவாம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அடுத்த நாள் அடுப்புல வைக்கிறதுக்கு முன்னால நல்லா கழுவணும். நான்லாம் சமைக்கிறப்பவே நிறைய பாத்திரங்களை கழுவி போட்டுருவேன். ரெண்டு மூணு பர்னர் இருந்தா இன்னும் வேகமா சமைக்கலாம். அரிசி, குழம்பு, காய் எல்லாத்தையும் ஒரே நேரத்துல மூணு பர்னர்ல வச்சிடலாம். நாம அதிகமா குக்கரை உபயோகிச்சோம்னா அது உடம்புக்கும் நல்லது, அதிக நேரமும் ஆகாது, கேஸும் ரொம்ப நாள் வரும்.
அக்கா, நீங்க சொல்றத கேட்க ஈஸியா இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனா செய்யும்போது எப்படி இருக்குமோ தெரியல.
என்ன தேன்மொழி இப்படி சொல்ற? உண்மைய சொல்லப்போனா நிறைய பெண்கள் சோம்பேறித்தனத்தினால தான் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனா நேரம் இல்லைன்னு சாக்கு சொல்றாங்க. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அதுல எட்டு மணி நேரம் தூங்குறோம்னு வச்சுக்கிடுவோமே. மீதி பதினாறு மணி நேரத்துல வேலை செய்ய போக வர எட்டு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கிடுவோம். ஏன் பத்து மணி நேரம் தான் வச்சுக்கிடுவோமே. மீதி ஆறு மணி நேரம் இருக்குத. இதுல மேக்சிமம் ரெண்டு அல்லது ரெண்டரை மணி நேரத்தை சமையல் செய்யவும் வீட்டை சுத்தமா வைக்கவும் நாம செலவழிக்கலாமே. ஆறு மணி நேரத்துல ரெண்டரை மணி நேரம் போச்சுதுன்னா மீதி மூன்றரை மணி நேரம் இருக்குது. அதுல நாம பைபிள் வாசிக்கலாம், ஜெபம் பண்ணலாம், நம்முடைய பொழுதுபோக்குக்கு நேரத்தை செலவழிக்கலாம், பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாம்.
ஆமால, ஒரு நாள்ல எவ்ளோ நேரம் கிடைக்குது.
நான் வேலைக்கு போக வர வேலை செய்ய பத்து மணி நேரம் கொடுத்திருக்கிறேன். எல்லாரும் அவ்வளவு நேரம் வேலை செய்ய மாட்டாங்க. அத குறைச்சா இன்னும் சில மணி நேரம் கிடைக்கும். நாம தினமும் ஒழுங்கா ஷெட்யூல் போட்டு வேலை செஞ்சோம்னா நம்ம நிறைய வேலைகளை செய்யலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தேன்மொழி, வீட்ல அம்மா மட்டும் வேலை செய்யணும்னு எல்லாரும் நினைக்க கூடாது பாத்துக்க.
என்ன விஷயம்க்கா?
எல்லாரும் வேலை செஞ்சாதான் வீடு சுத்தமா இருக்கும். அவரவர் துணிய அவரவரே துவைச்சி மடிச்சி பீரோல நீட்டா அடுக்கி வைக்கணும். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வீட்டை பெருக்கி தொடைக்கணும். வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டை ஒற்றை அடிச்சு சோஃபா, நாற்காலி, மேஜைய தொடைக்கணும். டேர்ன் போட்டு பாத்திரத்தை கழுவணும். எந்த பொருளை எந்த இடத்திலிருந்து எடுத்தோமோ அதை உபயோகிச்ச பிறகு அந்த இடத்திலேயே வைக்கணும். இதை நாம சின்ன வயசுல இருந்தே நம்ம பிள்ளைங்களுக்கு கத்து கொடுக்கணும். ஆண் பெண் பாகுபாடு இல்லாம அவங்கள வளர்க்கணும். எல்லா வேலையையும் எல்லாரும் செய்யணும்னு சொல்லி வளர்க்கணும்.
டாய்லெட்டு, பாத்ரூம வாரத்துக்கு ரெண்டு தடவை ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கழுவணும். திங்கக்கிழமைகள்ல மகளை கழுவ சொல்லணும், வியாழக்கிழமைகள்ல மகனை கழுவ சொல்லலாம்.
நான்லாம் என் பிள்ளைங்களுக்கு இப்படி சொல்லி கொடுத்து வளர்க்கலக்கா.
இப்போ ஒண்ணும் கெட்டு போகல, இனிமே அவங்கள செய்ய சொல்லு. அவங்க சின்ன பிள்ளைங்க தானே, செய்வாங்க. வீடுங்கிறது சாப்பிடுறதும் தூங்குறதும் படிக்கிறதுக்குமான இடம்னு இல்ல. அத சுத்தமா வச்சுக்கிடுற பொறுப்பு அந்த வீட்ல வாழ்ற ஒவ்வொருவருக்கும் இருக்குது.
ஆமாக்கா, நீங்க சொல்றதும் சரிதான். எல்லா வேலையும் நாமே செய்யறதுனால தான் எரிச்சலும் கோபமும் வருது. நாம எல்லாத்தையும் நீட்டா வைப்போம், பிள்ளைங்க உடனே அழுக்காக்கி போட்டுருவாங்க. அதை திரும்ப எடுத்து வைக்க நமக்கு பொறுமை இருக்காது. அதான் வீட்டு குப்பையாவே இருக்குது.
பிள்ளைங்கள இப்படி பொறுப்பில்லாம வளர்க்கவே கூடாது தேன்மொழி. கொஞ்சம் கொஞ்சமா சமையல் வேலைகளையும் அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே சொல்லிக் கொடுக்கணும். வெந்நி போடுறது, பாலை காய்க்கிறது இப்படி ஆரம்பிக்கணும். அப்புறம் காஃபி, டீ போட சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் மெதுவா சாதம் வைக்கிறது, காய் வைக்கிறத சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் குழம்பு வைக்க சொல்லிக் கொடுக்கணும். பதினஞ்சு பதினாறு வயசுல அவங்களுக்கு முழு சமையலும் செய்ய தெரிஞ்சிருக்கணும். இப்படி நம்ம வளர்த்தோம்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க திருமணமாகி போனாலும் சமையல் வேலை செய்யறதோ வீட்டை சுத்தமா வைக்கிறதோ அவங்களுக்கு பெரிய விஷயமாகவே தெரியாது. தங்களுடைய பிள்ளைங்களுக்கும் சின்ன வயசுலயே எல்லாத்தையும் கத்து கொடுத்து பொறுப்பான பிள்ளைகளா வளர்ப்பாங்க.
அக்கா, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு குற்ற உணர்வா இருக்குது. நான் வேலைக்கு போகல, ஆனாலும் வீட்டை சுத்தமா வச்சிருக்க மாட்டேன். பாதி நாள் அந்த மீட்டிங் போறேன், இந்த ஜெபத்துக்கு போறேன், கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டை அப்படியே போட்டுட்டு போயிருவேன். சமையல் செய்யறதும் எனக்கு பெரிய மலைப்பா இருக்கும்.
இது ரொம்ப தப்பு தேன்மொழி. வீடு சுத்தமா இருந்தாதான் மனசும் சுத்தமா இருக்கும். மனசு சுத்தமா இருந்தாதான் நம்ம பைபிள் வாசிக்க, ஜெபம் பண்ண நல்லா இருக்கும். நம்முடைய ஆண்டவர் சுத்தத்தை எதிர்பார்க்காரு. அது மட்டுமல்ல, நம்முடைய கடமைகளை நம்ம ஒழுங்கா செய்யாம கூட்டங்களுக்கு போறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அத நான் ஒரு எஸ்கேபிசம் தான் சொல்லுவேன். நம்முடைய கணவருக்கும் பிள்ளைங்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம உபவாச கூட்டங்களுக்கும் ஜெபங்களுக்கும் போறத ஆண்டவர் விரும்பவே மாட்டாரு.
சரியான நேரத்துல எனக்கு நல்ல புத்தி சொன்னீங்க அக்கா. நான் இனிமே ஒழுங்கா என் கடமைகளை செய்வேன். என் பிள்ளைகளையும் வீட்டு வேலை செய்ய வைப்பேன். ரொம்ப thanks அக்கா.
வணக்கம் தோழியரே, எப்படி இருக்கிறீங்க? உங்கள் குணம் எப்படி? நீங்கள் வீடை நீட்டாக வச்சுருப்பீங்களா? வீடு ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக இருக்குமா? எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், அவங்க வேலை செய்கிறாங்க, நல்லா வேலை செய்வாங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க, எல்லா வேலையும் கரெக்டாக அந்தந்த டைமில் செஞ்சுருவாங்க. ஆனால் அவங்க வீடை குப்பை மாதிரி இருக்கும். துணிகள்லாம் அப்படியே ஒரு இடத்துல கிடக்கும், ஒற்றை இருக்கும், அப்படியே குப்பைலாம் அங்கங்கே அப்படியே கிடக்கும், பாத்திரம்லாம் சிங்கில் கிடக்கும்.
ரொம்ப வீடை பார்த்தாலே அதில் ஐயோ அந்த வீட்டில் எப்படி இவங்க இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணும். நான் எனக்கு நான் கேட்பேன், ஏன் இப்படி வச்சுருக்கிறீங்க வீடை அப்படின்னா, நான் வேலை பார்க்குறேன் இல்லையா, டைமே இல்லை அதனால தான் அப்படிம்பாங்க. இன்னும் சில பெண்கள் இருக்காங்க, அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க, ஆனால் ஒரு மீட்டிங் விடாமல் அட்டன் பண்ணுவாங்க. கன்வென்ஷன் மீட்டிங், தாய்மார் கூட்டம், சர்ச்சு, அப்புறம் சண்டே ஸ்கூல் வேறு எடுப்பாங்க, எல்லாம் எதான், அல்லது வெளியில் என்ன மீட்டிங்னாலும் போயிடுவாங்க. ஆனால் வீடு குப்பையாக இருக்கும், வீட்டு வேலைகளை செய்ய மாட்டாங்க, ஒழுங்காக குக் பண்ண மாட்டாங்க. கணவன் சொன்னாலும் நான் மீட்டிங் போகிறேன், அப்போது நான் மீட்டிங் போகிறதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறேன், இதுக்கு நான் முன்னுரிமை கொடுக்கல, நான் மீட்டிங் போகிறேன் இல்லையா, அதனால இப்படி வீடு கிடக்குது. ஸோ அது உங்களுக்கு ஒரு எஸ்கேபிசம் மாதிரி இருக்குது. இது சரியா? எதுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும்? வீடை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கா, அல்லது நம்ம செய்யும் தொழிலுக்கா, அல்லது நான் அந்த மீட்டிங் போகிறேன், ஆண்டவரை நாடி நான் போகிறேன், நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, கொடுக்க சொல்கிறீங்களே அப்படின்னு பேசுகிறது சரியா? சரி, இன்னைக்கு இதை பற்றி நம்ம கலந்துரையாடல் கேட்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு சுபா பேமிலா வந்திருக்காங்க. வணக்கம் சுபா.
வணக்கம்க்கா.
நீங்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இதன் மூலமாக நம்பிக்கை பெண்கள் நம்பிக்கை நம்பிக்கை பெண்கள்கிட்ட சிறு சிறு வார்த்தைகளை நம்ம ஷேர் பண்ணலான்னு நானும் ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த நேரத்தில் இருக்கிறேன்க்கா.
சரி, நான் சொன்ன இன்ட்ரோவை நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? வீட்டு வேலைகளை கவனிக்காமல், வீடை நீட்டாக வைக்காமல், சுத்தமாக வைக்காமல், நம்மளுடைய கடமைகளை செய்யாமல் இப்படி மீட்டிங், சர்ச்சஸ் அப்படி வெளியில் போயிட்டுருக்காங்க. அங்கே ஒரு நல்ல ஒரு ஃபெலோஷிப் வச்சுக்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அங்கே ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு மாதிரி அன்பொழுக பேசிக்கிட்டு அந்த மாதிரி அவங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வாழ்க்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் அக்கா, இந்த நாட்களில் இன்றைய காலகட்டங்களில் பெண்கள் தான் நிறைய மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு உபவாச மீட்டிங்காக இருக்கட்டும், ஆராதனைகளாக இருக்கட்டும், உபவாச கூடுகைகளாக இருக்கட்டும், பெண்கள் தான் அதிகமாக கலந்து கொள்வாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சாதாரணமாக யாராலையும் உட்கார்ந்துருக்க முடியாது. ஆனால் பெண்கள் பாருங்கள், உபவாச மீட்டிங் நாலு மணி நேரம் இருக்கும், உட்கார்ந்துருப்பாங்க. பாரத்தோடு அந்த நாலு மணி நேரம் பாரத்தோடு ஜெபிப்பாங்க, அழு அழுது ஜெபிப்பாங்க இல்லையா? அதனால தான் ஆண்டவர் நிறைய பெண்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்படி நிறைய வர்றவங்க ஆரம்பத்தில் ஆர்வமாக கலந்துக்குவாங்க. போக போக அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இது இன்னைக்கு போக வேண்டாம், நாளைக்கு போக வேண்டாம், ரெண்டு வாரம் போவாங்க, அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் அடுத்தவங்களுக்காக போவாங்க. அக்கா என்ன சொல்லுவாங்களோ, ஐயரம்மா என்ன சொல்லுவாங்களோ, இப்படி அடுத்தவங்களுக்காக போவாங்க. இப்படி போகிறதுனால இதுக்கு பின் பின்னாடி இருக்கிற காரியம் வந்து வேற. ஆனால் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. இந்த காரியம் என்னன்னா, அவங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய காரியங்களை அவங்க ஒழுங்காக செய்யாமல் இருந்திருப்பாங்க. அந்த காரியங்களை எப்படி செய்யணும், வேதத்தில் என்ன என்ன வார்த்தைகள் இருக்குது, அதன் மூலமாக அதனுடைய அடிப்படையில் ஒரு பெண் எப்படி இருக்கணுங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்க்கா.
நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு பெண்ணுன்னா அது ஒரு குணசா குணசாலியாக இருக்கணும் அப்படின்னு வேதமும் நான் நமக்கு சொல்லித்தருது. அடுத்து அந்த குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவானா, சோம்பலின் அப்பத்தை புசிக்க மாட்டா. ஒரு சுறுசுறுப்பா, இன்னைக்கு இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு இல்லாமல் சுறுசுறுப்பா நம்ம ஹஸ்பண்ட், நம்ம நம்ம பிள்ளைங்க, அவங்களுக்கு நம்ம என்னது பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணாக இருப்பாள். இப்போ நிறைய பேர் மீட்டிங் போயிடுவாங்க, நிறைய பேர் ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போகிறாங்கன்னா இந்த மாதிரிலாம் செய்ய செய்ய தவறுறாங்க. அதனால் மக் அதில் என்ன செய்கிறாங்க, அவங்களால முழு ஈடுபாடு செய்ய முடியலை. எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். நிறைய பெண்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் விட்டுட்டு, நான் இன்னைக்கு ப்ரேயருக்கு போகிறேன், நான் இன்னைக்கு ப்ரேயருக்கு போனேன், அதனால் இன்றைக்கி சமைக்கலை, அதனால் நீங்கள் என்ன செய்ய ரைஸ் மட்டும் வச்சுருக்கேன், தயிர் வச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படி ஈஸியாக சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே நல்லா ப்ரேயர் ப்ரேயர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவங்களால ஒரு ஒரு அமைதியாக அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கும். அங்கே அவங்களுக்கு ஹெவன் ஃபீலிங் இருக்கும். வீட்டுக்கு வந்து அதுக்கு நேர ஆப்போசிட் ஹெல் ஃபீலிங் வந்துடும். வீட்டு வேலை எதுவும் முடிச்சிருக்க மாட்டாங்க, அரைகுறையாக செஞ்சுருப்பாங்க. பிள்ளைங்க வருவாங்க. பிள்ளைங்க வந்த உடனே அவங்க என்ன சொன்னாங்க, நான் ஏன்னா நம்மளுக்கு வேலை செய்யலை, அந்த இயலாமை நமக்கு இருக்கும். அதனால ஒரு கோபம், எரிச்சல் அது உள்ளே இருக்கும். பிள்ளைங்க என்ன வந்து சொன்னாலும், என்ன அவங்க சண்டை போட்டாலும் நம்ம வந்து அவங்கள கடிந்து கொள்வோம். இதெல்லாம் ஒரு அவ பிள்ளைங்க மத்தியில் நம்மளுடைய சாட்சி. அம்மா ப்ரேயருக்கு போகிறாங்க ப்ரேயருக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்க தெரியல. பிள்ளைங்க மத்தியில் நம்மளுடைய சாட்சி கெட்டு போகும்.
ஆமாம், நீங்கள் ரொம்ப நீங்கள் சொல்கிறது சரிதான். அங்கே போய் நல்ல ஒரு ஹெவன் ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்குது, இங்கே ஒரு ஹெல் ஃபீலிங் தான் உங்களுக்கு கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு மீட்டிங் போகணும்னு ஒரு ஆசை இருக்குது, அங்கே போனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதனால வீட்டு வேலையும் செய்யாமல் இருக்கிறாங்க. அப்போ வீட்டு வேலையும் செய்யணும், அங்கேயும் போகணும் அப்படின்னா அவங்க எந்த மாதிரி இருக்கணும், எந்த மாதிரி செய்யலாம்?
ரொம்ப சிம்பிளான காரியங்கள் தான்க்கா. இப்போ நாளைக்கு நம்ம மீட்டிங் போகிறோம் அப்படின்னா முதல் நாளே நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம மனதளவிலும் உடல் அளவிலும் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும். நாளைக்கு மீட்டிங் இருக்குது அப்படின்னு ஒரு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோன்னா நாளைக்கு செய்ய வேண்டிய என்ன உணவு செய்ய, லஞ்சு, டின் லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னருக்கு என்னென்ன செய்யலாம்னு முதல் நாள் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணலாம். நிறைய ட்ரெஸ்ஸு கிளாத்ஸ் எல்லாம் அது அழகாக நீட்டாக அங்கங்கே மொ முதல் நாள் எல்லாமே மடித்து வைக்கலாம். வீடை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாப் பண்ணி வைக்கலாம். இப்படி பண்ணும்போது அந்த முதல் நாள் நைட்டே நம்மளுடைய வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடும். அடுத்த நாள் காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு ப்ரூம் மட்டும் பெருக்கி மட்டும் விட்டாலே போதும், வீடு நீட்டாயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆராதனையாகட்டும் சர்ச்சுக்காகட்டும் எந்த ஒரு ஜெப குடுகளையும் ஈஸியாக போய் கலந்துக்கலாம். வீட்டுக்கு வரும்போது ப்ளசண்ட்டாக இருக்கும். அங்கே இருக்கிற மகிமை பிரசன்னத்தை நம்ம வீட்லேயும் உணரணும் அப்படின்னா அதை வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணணும். நம்ம வீடையும் அதே மாதிரி ப்ளசண்ட்டாக வச்சா நம்ம அதே ப்ள பிரசன்னத்தோடு வீட்டுக்கு வருவோம், ஒரு ஹாப்பி மூமெண்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்.
அப்போது முதல் நாளே அதை வந்து அதான் ஆயத்தப்படுன்னு இங்கே சொல்கிறீங்க. முதல் நாளே அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருந்துச்சு. அப்படி போகிறப்ப அவங்களுக்கும் வீட்டுக்கு வரப்போ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஐயோ வீடு எப்படி இருக்குமோ, பிள்ளைகள் வந்தால் என்ன சொல்லணுமோ அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்காது, ஒரு எரிச்சலும் வராது, சந்தோஷமாக இருக்கும். வீடைக்கும் வீடை சந்தோஷமாக திரும்பி வருவாங்க.
இப்போ நிறைய சின்ன குழந்தைங்களை வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ நிறைய சர்ச்சை ஆராதனையாக இருக்கட்டும், ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு வாலிப பிள்ளைங்க இருப்பாங்க அல்லது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருப்பாங்க. இந்த சின்ன குழந்தைய வச்சுருக்கிறவங்க மோஸ்ட்லி வரமாட்டாங்க. கையை விட்டு எண்ணிடலாம் எத்தனை பேர் இந்த ஆராதனைக்கு வந்திருக்காங்க, கையை விட்டு எண்ணிடலாம். அதுக்கு காரணமாக அப்படிதான். அந்த பிள்ளைகளை நம்ம எந்த நேரத்துக்கு அவங்கள தூங்கி எழுந்திருக்க வைக்கணும், எந்த நேரத்துக்கு தூங்க வைக்கணும், சாப்பாடு கொடுக்குற காரியங்கள் இதெல்லாத்தையும் நம்ம முதல் நாளே ப்ரா பிளான் பண்ணிட்டோம்னா அந்த பிள்ளைகளையும் நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்துடலாம். ரெண்டு மாதத்துலேருந்து அந்த பிள்ளைகளை சர்ச்சுக்கு நம்ம அழைத்து வர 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 அந்த பிள்ளைங்களும் சர்ச்சில் நல்லா வளருவாங்க. அது அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த பிள்ளைகளை வந்து காலையிலே ரொம்ப அந்த பிள்ளைங்க நைட் லேட்டாக தூங்குவாங்க அல்லது காலையில் லேட்டாக எந்திப்பாங்க. அன்னைக்கு அந்த பிள்ளைங்களை சீக்கிரம் எழுப்பிடலாம். நீங்கள் எப்பவும் ஒரு நைன் ஓ கிளாக் எழு எந்திக்கிறாங்கன்னா அவங்கள ஒரு செவன் ஓ கிளாக் எலும் எலும்ப வச்சு குளிப்பாட்டி சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சிடக்கூடாது. அதை அந்த பிள்ளைங்களை மேனே நான் இப்போ வந்து இன்ஃபென்ட் பேபிஸை சொல்கிறேன்.
ரெண்டு மாசத்தை சொல்லலை, அதான் கேட்டுகிட்டே இருக்கேன். ரெண்டு மாச பிள்ளைகளை தூங்க வைக்காதீங்க, அதை எழுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு இருக்கேன்.
ஆமாம், இன்ஃபெண்ட்டாக இருப்பாங்களே அந்த பிள்ளைங்களை நம்ம வயசு ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு அந்த பிள்ளைங்களை ப்ரேயர் மீட்டிங்க்கோ ஆலயத்துக்கோ நம்ம போகும்போது அந்த பிள்ளைங்களை நம்ம அப்படி பழக்க வைக்கணும்.
வயசு?
அந்த ஞாயிறு ஆராதனை ஒரு நாள் தடைப்பட்டு போகாதபடிக்கு அந்த பிள்ளைங்களை பழக்க வைக்கலாம். சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடலாம், கொஞ்ச நேரம் தான். அப்புறம் நம்ம ஆலய ஆராதனையில் அந்த பிள்ளைங்க தூங்கிடுவாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸுமே பிள்ளைங்க அழுதுகிட்டு இருக்கிறதோ சேட்டை பண்ணுறதோ இருக்காது. நம்மளும் ஆலய ஆராதனையை கவனிச்சுட்டு வரலாம். அந்த பிள்ளைங்க ஆலய ஆராதனையில் சத்தம் போடுறது வைக்கிறது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும், இவங்களையும் அவங்கள மேனேஜ் பண்ண முடியாது. அதனால தான் என்ன செய்கிறாங்க நிறைய பேர் அங்கே ஆலயத்துக்கு போக வேண்டாம், பிள்ளைங்க சேட்டை பண்ணுறாங்க, இதை நம்ம தவிர்த்தரலான்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்களை வச்சுருக்கவங்க நிறைய பேர் ஆலய ஆராதனைக்கு வர தடை பண்ணுறாங்க. இதை ஒரு பிளான் பண்ணி செஞ்சால் அது வந்து காரியத்தை
ஆனால் நீங்கள் சொல்கிறத கேட்டால் அந்த ஒரு வயசு ரெண்டு வயசு ரெண்டு மாதத்துலேருந்தே கொண்டு போகிறது வந்து அந்த பிள்ளைங்களை நம்ம மேனிப்புலேட் பண்ண முடியாது. அவங்க தூக்கத்தையோ அவங்க பசியையோ இப்போ நீ தூங்கிரு, இப்போ நீ சாப்பிடுன்னு சொல்லி நம்ம வந்து அவங்கள ஒரு டிசிப்ளினாக கொண்டு வர முடியாது இல்லையா?
சொல்கிறேன்க்கா. நான் தான் என் என்னுடைய வாழ்க்கையை தான் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். நான் வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்பாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த வேலையில் ஆண்டவரே நான் உங்களுக்காக ஏதாவது செய்யணும், நீங்கள் எனக்காக என்ன உங்கள் உயிரை கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு படிப்பு முடித்த உடனே ஒரு ஐந்து வருடங்கள் சண்டே ஸ்கூல் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் எங்கள் கிராமத்தில் நடக்கிற எல்லா ஊழியங்களையும் பங்கெடுத்துக்குவேன். அதே மாதிரி திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் குழந்தை பிறந்துருச்சு. ஆனால் அக்கா மாதிரிலாம் கூப்பிடுவாங்க, ப்ரேயருக்கு வா ப்ரேயருக்கு வான்ட்டு. அப்போ அக்கா ரெண்டு மாதம்தான் இருக்குது, எப்படி வச்சுட்ட, பரவாயில்ல வந்து உட்காந்து ப்ரேயர் பண்ணு, ஆண்டவர் பார்த்துக்குவார், மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படி. அப்போ அந்த ரெண்டு குழந்தை ரெண்டு மாத குழந்தைய தான் வச்சு கொண்டு போவேன். அப்பவுமே அக்கா அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி வரணும், வீட்டை எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் நீ வரணும், பிள்ளைக்கு தேவையான காரியங்கள் எல்லாத்தையும் என்ன என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு தான் நீ வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டு மாத குழந்தையோடு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு பன்னெண்டு பேர் உட்காந்து ஜெபம் பண்ணுவோம். நல்லா காலையிலே குளிப்பாட்டிடுவேன், உணவு கொடுத்துருவேன். பன்னெண்டு பேர் உட்காந்து போய் ஜெபம் பண்ணுவோம். கரெக்டாக எல்லோரும் கூடியிருப்போம். நடுசில் அந்த பையன் படுத்து தூங்கிடுவான். எப்போ மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெபத்தை எப்போ முடிக்கிறோமோ அப்போ தான் எந்திப்பான். எந்த டிஸ்டர்பும் இருக்காது. எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி நீ வந்து இப்படி கூட்டிகிட்டு வர. அதனால் நான் ஒரு நாளும் ப்ரேயரை ஸ்கிப் பண்ணதே கிடையாது. ஏன்னா அந்த பிளான் நம்ம இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், மொதல் நாளே அதை பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பு போகணுங்கிற போகணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இது நம்மளுக்கு இருக்காது.
அப்போ நம்ம முதலே ஒரு பிளானிங் இருக்கணும். இன்னொன்று நம்ம ஆண்டவருடைய காரியத்தை செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்ப ஆண்டவரும் அதுக்கு நமக்கு துணை செய்வார் இல்லையா?
ஆமாக்கா.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதும்.
ஆமாம்
ஆண்டவர் எல்லாமே நேரம் இல்லை நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு குப்பையாக இருக்கிறத விட செஞ்சு பார்ப்போமே, நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கே டயர்ட்னஸ் இருக்காது, நல்லா வீடு நீட்டாயிரும்.
ஆமாம். சின்ன சின்ன காரியங்களையும் நம்ம இப்போ ஒரு பொருள் இங்கே இருக்குன்னா இப்படியே போகாமல் சின்ன சின்ன காரியத்தை போகும்போதே எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு ஏதாவது ஒரு கொட்டி கடை ச உடனே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அப்பப்போ சாப்பிட்ற பாத்திரங்களை அப்பப்போ கழுவிடலாம். கிச்சன் அப்போ எப்பவுமே க்ளீனாக இருக்கும்.
அதே மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸு பண்ண ட்ரெஸ்ஸையும் அவுத்து அப்படியே போட்டு அப்படியே அப்படியே ஆ பழக்கணும்.
அதை சின்ன பிள்ளையிலே அந்த பிள்ளைங்களுக்கு பழக்கலாம்.
ம்
நம்ம பிள்ளைங்க வந்து உடனே கலத்தி அப்படியே போடாமல் இதை வந்து சாயில் பாக்ஸில் போடணும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லலாம். கணவர்கிட்ட சொல்லலாம், இப்படி போட்டு போகாதீங்க, பார்க்க அசிங்கமாக இருக்குது. நீங்கள் அவங்க அப்படி சொன்னால் அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு வாரம் கஷ்டப்படுவாங்க, அப்படி அப்படி போடுவாங்க. நம்ம டெய்லி அதை சொல்ல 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 ஈஸியாக கேட்டுப்பாங்க. அவங்க அவங்களுக்கு அது ரொம்ப
ம் அதனால் ஆமாம், ஒருத்தரால் எல்லாத்தையும் செய்ய முடியாது, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து செய்யணும் இல்லையா? அதே மாதிரி வேலைகளை கூட நம்ம பிரிச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை நீ இந்த ரூமெல்லாம் ஒட்டுறடி, நீ இந்த ரூமை ஒட்டுறடி, அப்படி பிரிச்சுக்கலாம். பெருக்கிறது, மாப் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது. துணி துவைக்கிற மோஸ்ட்லி துணி துவைச்சா துவைங்க, இல்லாட்டி மெஷினில் போடுறது கூட எடுத்து காய போடணும், அது ஒரு வேலை தான். ஸோ யார் யார் என்னென்ன வேலையை என்னென்னைக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிட்டா கூட அவரவர் வேலையை அவரவர் செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா வீடு க்ளீனாக இருக்கும்.
செஞ்சாலே நம்ம வீடு எப்பவும் க்ளீனாக இருக்கும்.
ம் ஆமாம்.
இப்போது எனக்கு ஒரு ஒரு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் சொல்கிறேன்.
ம் ம்
அவங்க வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஜீசஸ்ங்கிற பேரை மாத்திரம்தான் அவங்க கேள்விப்பட்டாங்க.
அப்போ வந்து அவங்களுக்கு தெரியல. ஆனால் மேரேஜ் ஆன பிறகு ஆனால் அவங்களுக்கு இருதயத்துக்குள்ளே ஒரு வாஞ்சை ஜீசஸ். அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அவங்க ஹிந்து, என்ன பண்ணுவாங்கன்னா வீடெல்லாம் அவங்க பூஜை பண்ணுறதுக்கு முன்னோக்கிட்டே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்களாம். க்ளீன் பண்ணிட்டு தான் பூஜை கும்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த அக்கா என்ன பண்ணாங்களாம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்களாம். க்ளீன் பண்ணிவிட்டு ஏசு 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 ஏசுனே ஜெபம் பண்ணுவாங்களாம். அப்புறம் நாங்கள் போய் சந்தித்து அந்த அக்கா ஆண்டவரை அறிஞ்சு கொண்டு வேத வாசிக்க ஆண்டவருக்குள்ளே இப்போ இருக்காங்க. அவங்க குடும்பமும் ஆண்டவருக்குள்ளே இருக்குது. அதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது அவங்ககிட்ட ஒரு அந்நிய தெய்வத்தை வணங்குனவங்க தான் நம்ம ஆண்டவருக்கு ஏற்றுக்கொண்ட போகிறோமோ அதே தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நாம் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய வாழ்க்கையில் நம்ம எப்போ ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னோக்கி இருந்தாலும் வீடெல்லாம் க்ளீனாக இருக்கா, அதுக்கப்புறம் ஆண்டவர் சமூகத்தில் உட்காரும். முதலாவது நம்மளுடைய வீட்டின் வேலைகளை பார்க்கணும். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றில் சொல்லுது, அவள் வந்து இருட்டோடே எழுந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு ஆகாரத்தை கொடு, பிள்ளைகளுக்கு ஆகாரத்தை கொடுக்குறா. அதுக்கப்புறம் சோம்பலின் அப்பத்தை அவள் வந்து புசியாம தான் வீட்டின் காரியம் என்ன நடக்குது அப்படிங்க கண்ணோக்கமாக இருக்கிறான். இந்த மாதிரி நம்மள நம்ம வந்து இப்படி எல்லாத்துலேயுமே கேர்ஃபுல்லாக அதை பார்த்து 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 பண்ணால் நம்ம குடும்பம் நல்லா கட்டப்படும்.
சுத்தமான வீடு, சுத்தமான மனசு, அந்த இடத்துல ஆண்டவரும் வந்து தங்குவார். ம் ஓகே, நீங்கள் இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks. என்ன தோழியரே, நிகழ்ச்சியை கேட்டிங்களா? சுத்தம் ரொம்ப அவசியம். சுபா ரொம்ப அழகாக சொன்னாங்க, வீட்டை சுத்தப்படுத்திட்டு அப்புறம் உட்காந்து நீங்கள் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதை நம்ம கடைப்பிடிக்கலாமே. நல்லா யோசிச்சு பாருங்கள். துணிகளெல்லாம் துவைச்ச துணியை மடித்து அந்தந்த வைக்க வேண்டிய இடத்துல வைக்கப்பட்டிருக்குதான்னு பாருங்கள். வீடு துடைக்கப்பட்டு சுத்தமாக இருக்குதா? சிங்கில் பாத்திரம் இல்லாமல் கிடக்குதா? சிங்க் நீட்டாக இருக்குதா? எல்லாத்தையும் நீட் பண்ணிடுவோம். துணிகள் அந்தந்த இடத்துல இருக்கணும், பாத்திரங்கள் அந்தந்த இடத்துல இருக்கணும். அப்புறம் உட்காந்து இட ஜெபம் பண்ணுற இடம் சுத்தமாக இருக்கணும். மேஜையிலலாம் அப்படி குமிஞ்சு கிடக்கக்கூடாது பொருட்கள். எல்லாம் சுத்தமாக வச்சுட்டு நம்ம ஜெபம் பண்ணுவோம். இல்லை எனக்கெல்லாம் அதிகாலையிலே எழுந்து ஜெபம் பண்ணுறதான் பிடிக்கும், அதிகாலையிலே வேதம் வாசிக்கிறது தான் பிடிக்கும்னா முந்தின நாள் இரவு நாம் அதை செய்வோம். வீடு சுத்தமாக இருக்கும். ஆண்டவர் சுத்தத்தை விரும்புகிறாரு. நம்மளுடைய அகம் சுத்தமாக இருக்கணும், நம்மளுடைய வீடும் சுத்தமாக இருக்கணும். வீட்டுக்கு கூட இன்னொரு பேர் அகம். அது நமக்கு சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமான இடத்துல நம்ம இருக்கும் பொழுது நம்ம மனசே ஒரு சந்தோஷமான நிலைக்கு வரும் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படி குப்பைகளுக்குள்ள நம்ம உட்கார்ந்துருக்கப்ப ஒரு எரிச்சல், கோபம், ஏன் நம்ம தான் செய்யணுமா, மற்றவங்க செய்யட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைனிங், அந்த மாதிரி தான் மைண்டு போகும். ஆனால் சுத்தமான இடத்துல இருக்கும் பொழுது மனசு ரொம்ப ரம்யமாக இருக்கும். அந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம வந்து பைபிளை எடுத்து வாசிக்கும் பொழுது விளங்காத பொருள் கூட விளங்கும். ஓ, இதுக்கு அர்த்தம் இப்படி இருக்குதா அப்படின்னு நமக்கு தோணும். அதே மாதிரி நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது கூட நம்மளுடைய மனசு நிர்மலமாக இருக்கும். ஆண்டவரோட ஆண்டவரோட வார்த்தையை கூட நம்ம கேட்கும் திறனை நமக்கு அது கிடை கொடுக்கும் அது. அதனால வீடை சுத்தமாக வைப்போம்.
அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி நம்ம மட்டும்தான் செய்யணும் அப்படின்னுட்டு இல்லை, குடும்பத் தலைவி தான் அந்த பொறுப்பை செய்யணும்னா அது ஒரு பெரிய க பெரிய பாரமாயிரும் நமக்கு. எல்லாரையும் பழக்குவோம். கணவர் சில வேலைகளை கொடுப்போம், பிள்ளைகளுக்கு அவங்க கொடு செய்ய முடிய முடிய அந்த வயதிற்கு ஏற்ப வேலைகளை கொடுப்போம். அவங்க எல்லாரும் செய்யட்டும். வீடுனா சுத்தமாக இருக்கணும், கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கணும். அதனதன் இடத்துல அந்தந்த பொருள் இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக நாம் மட்டும் இருக்கக்கூடாது, நம்முடைய பிள்ளைகளையும் கணவரையும் அப்படி நாம் வச்சுக்கிடணும். பிள்ளைகள் பிறந்த உடனே நம்ம இந்த சுத்தத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அது ஈஸியாக வந்துடும், அவங்களுக்கு அது வந்து கஷ்டமாகவே இருக்காது. சரியா? இன்றைக்கி உங்கள் வீடை சுற்றி பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கப்பே உங்கள் வீடை சுற்றி பாருங்கள். சுத்தமாக இருக்குதா இல்லையா? சுத்தமாக இல்லாட்டி உடனே சுத்தப்படுத்துங்க. அதை அன் எவ் எவ்ரி டே அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருங்க. சரியா? அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? பூஜ்ஜியம் நான்கு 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 ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு.
என்ன நேயர்களே, இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? கண்டிப்பாக பிடிச்சிருந்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர் கிடச்சிருந்துருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை கிளியர் பண்ணணும்னு நினச்சா எங்களுக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கணும்னு நினச்சா கூட ஜஸ்ட் ஒரு மிஸ்டு கால் கொடுங்க, நாங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போமா? பாய்.